திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை 17வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். செங்கண் அவன்பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலந்திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, தேன் சிந்தும் மலர்களைச் சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன், பிரம்மா, பிற தேவர்கள் யாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ நம் வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள ஒரு சேவகன் போல் இறங்கி வருகிறான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமாக இனிக்கின்றவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம் பல பெரும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோம் என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலில் இறைவனின் தனித்துவம் பேசப்பட்டுள்ளது. திருமால், பிரமன் மற்றும் பிற தேவர்களை காட்டிலும் சிவபெருமானே உயர்ந்தவர் என்பதை இப்பாடல் சுட்டி நிற்கிறது. 100 கோடி பிரமர்கள் நொந்தினர், 6 கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர், ஈரிலாதவன் ஈசன் ஒருவனே என்ற அப்பர் தேவாரத்தை இவ்விடத்தில் சிந்திக்க அன்பர்கள் இப்பாடலை இசை வடிவில் கேட்டு இன்புறுக. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். செங்கனவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதது ஓர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.